அடடா தமிழா எடடா படனி அடிமை விலங்கை உடைத்தெறி, இடடா ஆணை கொடடா செந்நீர் இனத்தை காப்போம் நாள்குறி, நடடா களத்தை எடடா கைவாள் நடவுன் பகவன் தலைவரி, தொடடா போரை விடடா கடைகள் சுடடா எழட்டும் தீப்பொறி, சுடடா எழட்டும் தீப்பொறி என்று தீப்பொறியாக உயிர்கொடை தந்த மொழிப்போர் ஈகியர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பில் மாணவரணியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தின் தலைவர், திராவிட பேரியக்கத்தின் நாற்றங்கால் என்று போற்றப்படுகின்ற மாணவரணியுடைய மாநில துணை செயலாளர் பெருமைக்குரிய சகோதரர் பெருங்களத்தூர் கோபிநாத் அவர்களே, வரவேற்பு நல்கியிருக்கின்ற முகமது ரில்வான் கான் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற செங்கற்பட்டு வடக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அரிமா மாவை மகேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக நிறைவு பேரை ஆற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற மொழிப்போருடைய மிச்சமுள்ள சாட்சியாக தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வங்கக்கரையிலிருந்து வவுனியாக்காடு வரை களம் செலுத்திய இரண்டாம் கப்பலோட்டிய தமிழன், அலுவல் போனால் போகட்டும், சலுகைகள் போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும், போனால் என் உயிர் போகட்டும், என் புகழ்தான் யாகட்டும், தேனாலான செந்தமிழ்தான் திக்கட்டுமே ஒன்றி நிற்கட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழியின் போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர்நகர் தமிழ் சீருக்காக என்று வாழும் கரைகடந்த தமிழருக்கெல்லாம் கலங்கரை விளக்கம், திராவிட பேரியக்கத்தின் சுவாச காற்றாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சோர்வில்லா சுமை தாங்கி சிங்கள வெறிநாய்களின் துப்பாக்கி டோட்டாக்களுக்கு டாட்டா காட்டிய வாழும் புரட்சி தலைவர், தமிழினத்தின் காவலர் என் அன்பு தலைவர் vaiko அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமைப்படுத்தியிருக்கின்ற சென்னை மண்டலத்துடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், செங்கற்பட்டு கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஊனை பார்த்திபன் அவர்களே, ஜீவன் அவர்களே, டி சி ராஜேந்திரன் அவர்களே, கழகக்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் சுப்பிரமணிய அவர்களே, நெமிலிச்சேரி அண்ணன் மு. பாபு அவர்களே, வளையாபதி அவர்களே, சூரிய துணை மேயர் சூரியகுமார் அவர்களே, கருணாகரன் அவர்களே, சேஷன் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, ஏமநாதன் அவர்களே, நன்றி நவல காத்திருக்கின்ற அதிகமானவர்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற கழகத்தின் தலைவர் அவர்களுடைய கண்ணின் மணிகளான அட்டகுலத்து அருணை பறவைகளாக அல்லாமல் மானமே மண்டியிடாதே வீரமே வீழ்ந்து விடாதே என்ற வார்த்தைக்கு மறுபடியும் கொடுத்து வாழ்வதென்றாலும் வீழ்வதென்றாலும் லட்சிய தலைவர் vaiko ஒருவருக்காக மட்டும்தான் வாழ்வோம், அவர் ஒருவருக்காக மட்டும்தான் வீழ்வோம் என்று சபதம் ஒன்று களம் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற புயலின் முகங்களே, பூகம்பத்தின் விதைகளே, பத்திரிகையாளர்களே, தாம்பரம் பெருநகரத்தில் இருக்கின்ற இந்த சண்முகம் சாலையில் இருக்கின்ற அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் இப்படி முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
மொழிப்போர் ஈகையர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்ற அந்த உன்னதமான நிகழ்வில் மொழிப்போருடைய முச்சமில்ல சாட்சியாக இருக்கின்ற எங்கள் அன்பு தலைவர் vaiko அவர்கள் உரையாற்ற இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் இந்த கிடைத்தறிந்த வாய்ப்புக்காக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்திற்கும் சென்னை மண்டல நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்காக்க விரும்புகின்றேன். காரணம், இந்த நாளில் இதே நேரத்தில் நான் விழுப்புரத்தில் பேச வேண்டிய நான் அங்கே வள்ளலாருடைய நிகழ்வுகள் இன்றைக்கு முழு பௌர்ணமி பூர்ணச்சந்திரன் நிரம்பியிருக்கின்ற இந்த நாளில் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் அவர்கள் அருட்பெரும் ஜோதியாக ஒளி அவர் தீபமாக மாறிய இந்த காலகட்டத்தில் அங்கே நிகழ்வுகள் அரங்கேற்றப்படுகின்ற காரணத்தினால் கூற்றம் நாளை மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்தில் இந்த நாளில் தலைவர் வைகோவுடன் பங்கேற்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இந்த நாள் என்பது ஆறுபடை வீடுகளில் இருக்கின்ற முருகனுக்கு மக்கள் தைப்பூச விழாவை கொண்டாடி கொண்டிருப்பார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கோறும் நல்லுலகம் என்று சொல்லப்பட்ட தொல்காப்பியன் சொன்ன அந்த தமிழ்நாடு நம்மிடம் இல்லை. சிலப்பதிகாரம் காட்டிய அந்த தமிழ்நாடு நம்மிடம் இல்லை. மாலவன் குன்றத்தை இழந்து வேலவன் குன்றமான முருகன் இருக்கின்ற அந்த ஆடுபடை வீடுகளில் நம்முடைய தமிழ்நாடுடைய நிலப்பரப்பு இன்றைக்கு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எஞ்சி இருக்கின்ற நிலப்பரப்பை காக்கின்ற களத்தில் திராவிட இயக்கங்கள் அணிதிரண்டு நிற்க வேண்டிய கட்டாயத்தில் மொழிப்போர் ஈகையர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பின் தோழர்களே, இந்த நாள் என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏறக்குறைய அறுபதற்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், திராவிட கழகத்தின் சார்பில் பெரியாரிய திராவிட இயக்கங்கள், திராவிட விடுதலை இயக்கங்கள், அதே போன்று தமிழ் தேசிய இயக்கங்கள் என்று அங்கிங்கிடாதபடி நூற்றுக்கும் மேற்பட்ட அல்லது எல்லா நகரங்களிலும் எல்லா பேரூர்களிலும் எல்லா மாநகரங்களிலும் இன்றைக்கு மொழிப்போர் ஈகையர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி சபதம் ஏற்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஏன் இந்த நாள் நாம் நினைவு கூற வேண்டிய ஒன்று? இந்த நாடு இந்த மொழிப்போருக்கான காரணங்களை நாம் சற்று பின்னோக்கி பார்க்கின்ற போது உலகளாவிய வரலாறை சற்று பின்னோக்கி பார்த்தால் தான் தெரியும். ஜார்மனுடைய அடிமை தலையிலிருந்து இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவில் மாவீரர் லெனின் தலைமையில் பல்வேறு தேசிய இனங்கள் ஒன்றிணைந்து போராடியது. போராடியதற்கு பின்னால் நாடு விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற அந்த ரஷ்யா உடைந்து சிதறுவதற்கான காரணங்களில் ஒன்று, பல்வேறு தேசிய இனங்களுடைய மொழிகளை பின்பற்றாமல் ரஷ்யா மட்டும்தான் ஆட்சி மொழி என்ற நிலைப்பாடு வருகின்ற போது ஒரு காரணமாக அதையும் எடுத்துக் கொள்ளப்பட்டு சிதந்து போனது என்பது வரலாறு. அதே போன்றுதான் all the road lead to Rome என்று சொல்லப்படுகின்ற விதத்தில் ஜூலியஸ் சீசருடைய வாள்முனையில் நாடுகள் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் லத்தீன் மொழிதான் ரோம் நகரத்துடைய அல்லது ரோம பேரரசுடைய ஆட்சி மொழி என்று வருகின்ற போது இந்த ஆட்சி மொழியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒற்றை சிந்தனையில் தான் இன்றைக்கு அங்கே ரோம சாம்ராஜ்யம் அது எழுந்திய வேகத்தை காட்டிலும் விழுந்த வேகம் அதிகமாக மாறிப்போனது. அதே போன்றுதான் இன்றைக்கு நாம் மொழிப்போர் ஈகிற தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பக்கத்து நாடு பாகிஸ்தான் விடுதலை அடைந்து பிரிந்து சென்ற போது அந்த நாட்டுடன் இரண்டு நம்முடைய வங்க நாடும் மேற்கு வங்கமும் அல்லது கிழக்கு வங்கமும் அவருடன் செல்லுகிறது. விடுதலையடைந்த பாகிஸ்தானுடைய ஆட்சி மொழியாக உருது மொழி என்று சொன்னபோது கைத்தட்டல்கள் விண்ணை பிளந்தது. ஆனால் ஆட்சி மதம் என்று உரு இஸ்லாம் என்று சொன்னபோது கைத்தட்டல் விண்ணை பிளந்தது. உருது மொழி என்று சொன்னபோது சத்தம் அடங்கி நின்று போனது. ஒரு நாட்டில் நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வங்க மொழியும் இந்த நாட்டுடைய ஆட்சி மொழியாக இருக்குமேயானால் நாங்கள் ஒன்றுபட்ட பாகிஸ்தானத்தில் இருக்க விரும்புகிறோம், இல்லை என்று சொன்னால் கிளர்ச்சியில் ஈடுபடுவோம் என்று வீதிக்கு வந்த மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக ஐந்து மாணவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். அதன் காரணமாகத்தான் உலக மொழி தினமாக உருவாக்கப்பட்டது. அது இரண்டாயிரம் ஆண்டில் ஐநா மன்றமே உலக மொழி தினம் என்று அறிவித்தது. அதே போன்றுதான் சீனா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு தேசிய இனங்கள் இணைந்து மாவோ தலைமையில் போராடினார். விடுதலை அடைந்த சீனாவுடைய ஆட்சி மொழியாக மாண்டரின் மட்டும்தான் இருக்கும் என்று சொன்ன போது நம்முடைய இந்தியாவுடைய வடக்கு எல்லையில் இருக்கின்ற இமாச்சல பிரதேசம் மெக்லோகஞ்ச் என்கின்ற இடக்கருகார்மில் இருக்கின்ற தர்மசாலாவில் அங்கே திபெத்தினுடைய தலைவராக தலாய் லாமா இங்கே வந்து தஞ்சமடைந்திருக்கிறார் என்று சொன்னால், திபேத்திய மொழியும் சீனாவுடைய ஆட்சி மொழி என்று சொன்னால் ஒன்றுபட்ட சீனத்தில் இருப்போம், இல்லை என்றால் கிளர்ச்சி என்று வீதிக்கு வந்தார். எனவே இதை சொல்வதற்கான காரணம் இந்திய அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே காலகட்டத்தில் தான் நாட்டின் தேசபிதா மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோது ஒன்றை சொல்லுகிறார். இந்திய சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் போராட்ட களத்தில் தமிழர்களின் தோள் மீதுதான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். தமிழ் மொழியை இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் கருதினால் அனைத்து சமூகங்களும் அல்லது அனைத்து தேசிய இனங்களும் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தென்னாப்பிரிக்காவில் அறிவிக்கிறார். ஆனால் இந்தியாவுக்கு வந்தபோது இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், விடுதலை அடைய வேண்டும் என்ற இந்திய திருநாட்டுக்கு ஒற்றை மொழி இல்லை. அப்படி என்று சொன்னால் இந்தி மொழியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும், தேசிய நீரோட்டத்தில் அனைவரும் இணைய வேண்டும் என்ற காந்தியுடைய சித்தாந்தம் தான் இந்தி மொழி பயில வேண்டும் என்கின்ற இந்தி பிரசார சபாவை உலகம் இந்தியா முழுவதும் உருவாக்கினார்.
காந்தியுடைய சம்பந்தியாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவராகவும் இருந்த சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் இந்தியை கட்டாய பாடமாக அறிவிக்கின்ற களத்தில் தான் பல்வேறு தளங்களில் போராடி கொண்டு வந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட தலைவர் பெருமக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆதிக்க இந்தியை ஒழித்திட வேண்டும் என்று களத்துக்கு வருகின்றார். இந்த களத்துக்கு வருகின்ற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி நடராஜன் என்கின்ற ஒரு இளைஞன் சிறையில் தீக்குளித்து இறந்து போகிறார். அடுத்ததாக மார்ச் பதினைந்தாம் தேதி தாளமுத்து என்கின்ற ஒரு இளைஞன் இறந்து போகிறான். அவருடைய உடலுக்கு தீ வைத்துவிட்டு அண்ணா இரங்கல் கூட்டத்தில் பேசுகின்ற போதுதான் சொன்னார், இதோ தாளமுத்தின் உடலை பற்றியிருக்கின்ற நெருப்பு இன்னும் சற்று நேரத்தில் அணைந்துவிடும், ஆனால் அவன் மூட்டியிருக்கின்ற அந்த கனலானது ஒருபோதும் அணையாது, அதை தொடர்ந்து தூக்கி செல்வோம் என்று அண்ணா அன்றைக்கு சூளுரைத்தார். ஆக மொழிப்போர் என்பது இரண்டு உயிர்களை பலி கொடுத்து விட்டு நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் இந்தியை கிளர்ச்சியை உருவாக்கினார் தந்தை பெரியார் என்று சொல்லி பெண்களை போராட்ட களத்திற்கு வர சொன்னார் என்று இரண்டு பிரிவுகளின் மீது அவர் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது. வழக்கு தொடுக்கப்பட்டு சென்னை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் நீதிபதி மாதவராவ் அவருடைய தலைமையில் வழக்கு வருகிறது. வழக்கு வருகின்ற போது அறிவாசான் தந்தை பெரியார் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை தருகிறார். நான் இந்த நீதிமன்றத்தில் வழக்காடப் போவதில்லை, எனக்காக நான் வழக்கறிஞரும் வைக்கவில்லை, நான் இந்தி கிளர்ச்சியை உருவாக்கினேன் என்பது ஏதோ காங்கிரசுக்கு எதிராகவும் காங்கிரஸ் அரசை கலைப்பதற்காகவும் அல்லது பிராமண துவேஷமாகவும் கொள்கிறார்கள். எனவே இந்த நீதிமன்றமும் காங்கிரஸ் அரசு அமைச்சரின் கட்டுப்பட்டதில் இருக்கிறது. நீதிபதியான நீங்களும் ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கின்றீர்கள். எனவே இந்த ஆதிக்க இந்தி கிளர்ச்சி என்பது தன்னலம் கருதி அல்ல, பொதுநலத்தோடு இதில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னதின் காரணமாக வழக்கை விசாரிக்கின்ற போது பெரியார் சொல்லுகிறார், கணம் முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் கடற்கரை பொதுக்கூட்டத்திலும் சட்டமன்றத்திலும் என்னை பற்றியும் இந்த கிளர்ச்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் இந்த கிளர்ச்சியை ஒடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சர்க்காரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த நீதிமன்றம் சர்க்கார் விரும்புகின்ற அதிகபட்ச தண்டனையை எனக்கு நீங்கள் வழங்கலாம். எவ்வளவு கீழ்தரமான கீழ்வகுப்பை எனக்கு வழங்க முடியுமோ அந்த சிறையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தந்தை பெரியார் தந்த வாக்குமூலத்தை ஏற்றுக்கொண்ட மேஜிஸ்ட்ரேட் மாதவராவ் ஒவ்வொரு வழக்குக்கும் ஓராண்டு தண்டனை என்று இரண்டு ஆண்டுகள் தண்டனையும், அபராதமும் விதிக்கிறார். இந்த அபராதத்தை ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு தண்டனைக்கும் ஆயிரம் ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டவில்லை என்று சொன்னால் இரண்டு ஆண்டுகள் அல்லது ஆறு மாதம் கூடுதலாக நீங்கள் சிறைவாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன போது பெரியார் அதை ஏற்க மறுத்துவிட்டு நான் சிறைக்கு செல்கிறேன் என்று சென்னையிலிருந்து பெல்லாரி சிறைக்கு மாற்றப்படுகிறார். நூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் அவருடைய சிறைவாசம் நீண்டு கொண்டிருக்கிறார். பெரியார் உள்ளே செல்கின்ற போது சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராக சென்றவர் வெளியே வருகின்ற போது நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்று வெளியே வருகிறார் என்று சொன்னால் ஒரு சிறை வாழ்க்கை யாரையும் மாற்றிவிட முடியாது என்பதுதான் செய்தி. அதே போன்றுதான் அண்ணா மாநிலங்களவைக்கு செல்லுகிறார். மாநிலங்களவை சென்ற போது அண்ணா சொல்லுகிறார், நான் திராவிட நாட்டின் வழிவந்தவனாக இருக்கிறேன், நான் இப்படி பேசுவதால் மற்ற குஜராத்திக்கோ அல்லது மராட்டியர்களுக்கோ ஏனைய மாநிலத்தவர்களுக்கோ எதிரானவன் அல்ல, என்னுடைய திராவிட நாடு சுயநிர்ணயம் வேண்டும் என்று அண்ணா அவர்கள் வைத்த கோரிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இதோ மொழிப்போருடைய தலைநாயகனாக இருக்கின்ற தலைவர் vaiko அவர்கள், மொரார்ஜி தேசாய் அவர்கள் அன்றைய பிரதமராக இருந்த போது தனக்கு வந்த இந்தி கடிதங்களை, இந்த கடிதம் ரயில்வே துறையில் எனக்கு வந்திருக்கிறது, இதில் என்ன எழுதியிருக்கிறது எனக்கு தெரியாது, காரணம் எனக்கு இந்தி தெரியாது என்று சொன்ன போது பிரதமர் அந்த கடிதத்தை என்னிடம் காட்டுங்கள், நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்ன போது கடிதத்தை அவரிடம் கொடுக்காமல் அந்த கடிதத்தை கிழித்து பிரதமர் மொரார்ஜி தேசாய் முகத்தில் எரிந்த பெருமை நம்முடைய அன்பு தலைவர் vaiko அவர்களுக்கு உண்டு. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் டெல்லிக்கு செல்லுகிறார். தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் சென்ற போது சொல்லுகிறார், இந்தி எதிர்ப்பு என்பது செத்த குதிரை போன்று இருக்கிறது, எனவே இந்தி எதிர்ப்பு இனி இல்லை என்கின்ற சூழல் வருகிறது என்று சொன்ன போதுதான் இதை பத்திரிகையில் படித்த தலைவர் vaiko அவர்கள் மீண்டும் பாராளுமன்றத்தில் கிடுகிடுக்க வைக்கிறார். பிரைம் மினிஸ்டர் நீங்கள் சொல்லியிருக்கின்ற, பிரதமர் அவர்கள் நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள், இந்தி இந்தி எதிர்ப்பு என்பது செத்த குதிரை என்று சொன்னீர்கள். இல்லை, கடைசி தமிழனின் கடைசி உயிர் இருக்கின்ற வரையிலும் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கின்ற வரையிலும் அந்த குதிரையை ஓட வைப்போம் என்று தலைவர் vaiko அவர்கள் பேசிய பெருமை அவருக்கு உண்டு. இந்தியை திணித்தே ஆக வேண்டும் என்ற சூழல் வருகின்ற போது இந்தி எதிர்ப்புக்கு எதிராக களமாடிய தலைவர் vaiko அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிறார், உங்களுக்கு ஒன்றுபட்ட இந்தியா வேண்டுமா அல்லது இந்தி பேசு இந்தி பேசுகின்ற இந்தியா வேண்டுமா என்று கேட்டார் என்ற போது அங்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த புத்தபிரிய மௌரியா எழுந்து சொல்லுகிறார், நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த பாராளுமன்றத்தை நீங்கள் அடித்து நொறுக்கப்படுவீர்கள் என்று சொன்ன போது தலைவர் vaiko எழுந்து சொன்னார், நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் என்னை அடித்து துவைத்தாலும் அந்த நான் சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப பெற மாட்டேன். I will repeat it not once but thousand time என்று சொன்ன அந்த மகத்தான தலைவனை தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைவராக நாங்கள் பெற்றுக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஒப்பற்ற தலைவனுடைய தலைமையில் ஒரு புதிய தமிழகத்தை உருவாக்க வேண்டும் கனவுகளில் இன்றைக்கும் இன்றைக்கு நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் மொழிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. மொழிப்போர் என்பது ஏன், எதற்காக என்ற சூழல் வருகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இருந்து இனி இந்திதான் இந்த நாட்டுடைய ஆட்சி மொழியாக வரும் என்று மசோதாவை தாக்கல் செய்கின்ற போது அதை திரும்ப பெற வேண்டும் என்ற போராட்டத்தை மதிக்காமல் போகிறார். மதிக்காமல் மட்டுமல்லாமல் இங்கு இருக்கின்ற காங்கிரஸ் அரசாங்கமும் இந்த போராட்டத்தை எள்ளி நகையாடுகிறது. எனவே வீதிக்கு வந்த மாணவர்கள், ஒரு இளைஞன் கிழப்போர் சின்னசாமி திருச்சியின் பக்கத்தில் இருக்கின்ற கிராமத்தில் தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுகிறான். நாளை குடியரசு நாளுக்கு முன்பாக நான் என்னுடைய தேகத்தை தீ வைத்து எரித்துக் கொண்டு சாகப் போகின்றேன், ஏ தமிழே நீ வாழ நான் துடிதுடித்து சாகப் போகிறேன் என்று கடிதம் எழுதிவிட்டு கட்டிய இளம் மனைவி கமலாவை தவிக்க விட்டு திராவிட செல்வி என்ற இரண்டு வயது மகளை பரிதவிக்க விட்டு விட்டு பெட்ரோலை ஏற்றுக்கொண்டு ரயில் நிலையம் வருகிறார். பெட்ரோலை ஊட்டிக்கொண்டு பத்த வைக்கிறார். குபுகுபுகுமென்று எரிந்து கொண்டிருக்கிற அந்த உடலில் தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, ஆதிக்க இந்தி ஒழிக என்று முழக்கமிட்டு அவன் கீழே வந்து உயிர் நீத்தான் என்பது வரலாறு. மறுநாள் இருபத்தி ஆறு மீண்டும் ஒரு உயிர் பலி, இருபத்தி ஏழு அரங்கநாதன் உயிர் நீக்குகிறான். இப்படியாக தொடர்ச்சியாக அந்த போராட்டம் முன்னெடுத்து செல்கின்ற போது இந்திய ராணுவம் உள்ளே வருகின்ற சூழல் ஏற்படுகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்கிறார்கள், சுட்டு படுகொலை செய்யப்படுகிறது. ஆனால் அண்ணா அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டை குடியரசு நாளை துக்கதினம் என்று அறிவிக்கிறார். கருப்பு கொடியை வீதிக்கு வீதி ஏற்றுவோம், கருப்பு சட்டை அணிந்து எதிர்ப்பை பதிவிப்போம் என்ற போது ஆட்சியில் இருப்பவர்கள் ஏளனம் செய்கிறார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சுதந்திர நாளை இன்ப நாள் என்று வரவேற்ற நீங்கள் இப்பொழுது துக்க நாள் என்று சொல்வது முரண்பட்டிருக்கிறது என்று அண்ணாவை பார்த்து கேட்டபோது அண்ணா நகைத்துக் கொண்டே சொன்னார், ஆம், இந்த நாள் என்பது புனிதமான நாள் தான், வரவேற்க வேண்டிய நாள் தான். இந்த நாளில் தான் இந்தி அரியணை ஏறப்போகிறது. நாங்கள் அமைதியாக இருந்து விட்டால் என்ன சொல்வீர்கள்? இந்தியை ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொண்டார்கள் தமிழர்கள் என்ற ஒரு நிலைமை வந்துவிடும். எனவே இந்த கிளர்ச்சியை நான் முன்னெடுத்து செல்கிறேன் என்று அண்ணா சொன்னார். அந்த அண்ணாவுடைய கடமையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்கின்ற கடமையில் நாளை குடியரசு தினமாக இருந்தாலும் அது எங்களுடைய குடிகெடுக்கின்ற தினம், தமிழ் மொழிக்கு எதிரான தினமாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் இந்த உறுதிமொழியை ஏற்கின்ற நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் vaiko அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற வரையிலும் நீங்கள் இந்த சூழலில் ஒருபோதும் மாற்றம் செய்துவிட முடியாது என்பது திடமான நம்பிக்கையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். தலைவர் vaiko அவர்கள் இந்த போராட்டத்தில் மாணவனாக பெயர் மாற்றம் செய்து தலைவர் வாழ்க்கை நடத்தி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திய பெருமை அவருக்கு உண்டு.
அவருடைய தலைமையில் நாங்கள் அணிவகுத்து நிற்கின்றோம். அன்பின் தோழமைகளே, பெரியார் சொன்ன அதே உறுதிப்பாட்டை தான் தலைவர் vaiko அவர்களும் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது சொன்னார். மொழிப்பிரிவை இங்கே கொளுத்தியதற்காக, கொளுத்திய போது கைது செய்யப்பட்ட தலைவர்கள் எல்லாம் மறுமொழி பகர்ந்தார்கள். நாங்கள் நாங்கள் எரித்தது வெறும் வெள்ளைத்தாள் என்று சொன்ன போது பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மூத்த அமைச்சர் அதை கிண்டலாக பேசுகிறார். சட்டத்தை எரித்தேன் என்று சொன்ன தலைவர்கள் எல்லாம் வெறுந்தாளை எரித்தோம், காதல் கடித்தை எரித்தோம் என்று சொன்னார்கள் என்று பேசிய போது தலைவர் vaiko அவர்கள் எழுந்து இடைபிரித்து, Mister Minister, can you hold a one minute என்று சொல்லி சொன்னார். நானும் அந்த சட்டத்தை எரித்தேன், நான் வெறுந்தாளை எரிக்கவில்லை, மாறாக இந்திய அரசு சட்டத்தை தான் எதிர்த்தேன் என்று பேசிய தலைவர் vaiko அவர்கள். அதே போன்று இனம் அழிகின்ற போது அந்த இனத்தின் அழுகுரலை வீதியெங்கும் கொண்டு சேர்த்த போது ஐ அக்யூஸ்ட் என்று சொல்லப்பட்ட ஒரு நகலை எடுத்து ஊர் ஊராக அது விநியோகம் செய்த போது தலைவர் vaiko மீது வழக்கு தொடுக்கப்பட்டு சென்னையில் அவருக்கு ஓராண்டு தண்டனை விதிக்கப்பட்டது. நீதிபதி அவரை அறியாமலேயே பொதுவாக எழுதப்பட்ட வாசகத்தில் எந்த வாதமும் தலைவர் vaiko வைக்காத போது அந்த நீதிபதி அம்மையார் சொன்னார்கள், நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உங்களுக்கு குறைந்தபட்ச ஒரு தண்டனை ஓராண்டு தண்டனை வழங்கியிருக்கிறோம் என்று சொன்ன போது தலைவர் vaiko அவர்கள் எழுந்து, நான் கேட்டேனா? நான் பெரியாரின் வழி வந்தவன், இந்த நீதிமன்றம் எவ்வளவு அதிகபட்ச தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு சாட்சிகளாக நாங்கள் எல்லாம் அந்த நீதிமன்றத்தில் நின்று கொண்டிருந்தோம். எனவே வாக்குமூலம் தந்ததில் ஒரு சிறப்பு ஒரு புலவனுக்கு உண்டு. அவன் திராவிட இயக்கத்தின் மிகப்பெரிய கவிஞனாக வளம் வந்தவன். தஞ்சை டெல்டா பகுதியில் வாழ்ந்த புலவர் பொன்னிவளவன் ஒரு சிறப்புக்குரிய ஒரு வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் வழங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் இரண்டாம் ஆண்டு தூத்துக்குடி போஸ் மைதானத்தில் இந்த அரசியல் சட்டத்தை எரித்துவிட்டு நீதிமன்றத்தில் நிற்கப்படுகிறார் நீதிபதி விஸ்வநாதன். விஸ்வநாதன் முன்பாக பொன்னிவளவன் நிற்கிறார். பொன்னிவளவன் தன்னுடைய வாக்குமூலத்தை வைக்கிறார். மதிப்பிற்கு நடுவருக்கு வணக்கம். நீதிமன்றத்தில் குற்றம் குற்றம் கொண்டு நிற்கின்றேன், துடிப்போடு மொழிப்பிரிவை கொளித்து விட்டேன், கொழுத்து போய் அல்ல. மொழி இதை தவறென்று விதிப்பீர்கள், தண்டனையை ஏற்றுக்கொள்வேன். இந்தி எதிர்ப்புணர்வில் மொழிப்பிரிவை கொளித்தது என்பது நான் பெற்ற பேராக நான் கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு முன்னேற்ற கழகத்தின் கவிஞன் நானோ முத்தமிழை கற்றுணர்ந்த புலவன், ரொம்ப சின்னவன் தான், ஆனால் பிறர் மதிக்கும் செயலார்ந்த பேச்சாளர். இந்தியனை என்னென்னவோ விதத்தில் எதிர்த்து பார்த்தேன், எழுதி பார்த்தேன், பேசி பார்த்தேன். இன்னும் என்ன வழி, எரிப்பதுதான் வழி என்று அரசியல் சட்டத்தின் மொழிப்பிரிவை கொளுத்தி விட்டேன். தயங்கவில்லை, மயங்கவில்லை. இந்த நாட்டில் தமிழ் படித்தோர் மொழிப்பிரிவை இந்தியை எதிர்ப்பதற்கு பயம் கொண்டு பதுங்கிவிட்டால் இனிக்கும் வெள்ள நிகர் பாகு கொண்ட தமிழ் மெல்ல செத்து போகும். நயம் கெட்ட இந்தி மொழி ஆட்சியில் வந்து கொண்டாட்டம் செய்து கொண்டிருக்கும். எனவே நன்றாக இயங்குகின்ற இயக்கத்தின் தொண்டர் நான் எரித்திட்டேன் ஆட்சி மொழி சட்டத்தை. சாட்சி மொழி பல சொல்லி சட்டத்தை காட்டி நீ ஆட்சி மொழி பிரிவை எரித்ததற்காக வழங்கடி நீர் வாக்குமூலம் என்று சொன்னீர்கள். சாட்சி என்ன, சாட்சி என்ன, சட்டம் என்ன, உன் ஆட்சி என்ன? என் மனசாட்சிக்கோ நான் செய்தது குற்றம் அல்ல. இதை குற்றம் என்று நீதிமன்றம் தண்டனை விதிக்குமே ஆனால் ஏற்றுக்கொள்வேன், மறுமொழி சொல்ல மாட்டேன். நன்றாக இயங்குகிறது எங்கள் கட்சி, அதை நான் மனநிலைமை கொள்ளுவேன். மகள் கமழ்கின்றார் எங்கள் கற்கண்டு தனித்தமிழர் அண்ணா. மொழிகாக்க எரிந்தவனாம் சின்னசாமி தன்னையும் நான் இதயத்தில் ஏங்கி நிற்பேன். இந்த நாட்டில் மொழிகாக்கும் தமிழனுக்கு தண்டனைதான் பரிசென்றால் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன பொண்டி புலவனும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவுடைய ஒட்டுமொத்த உருவம்தான் நம்முடைய அன்பு தலைவர் vaiko என்பதை இங்கே நான் பதிய வைத்து தலைவர் vaiko வுடைய உரை கேட்க இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு மகேந்திரன் தலைமையில் ஓடி உழைத்த கால்களுக்கும் ஒத்துழைத்த கரங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.